வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். நம்ம திருமணம் பொருத்தம், திருமணம் இது சார்ந்த வீடியோக்களை வரிசலாக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய, அதாவது இணைக்கக்கூடிய ஆண் நட்சத்திரம், பெண் நட்சத்திரம். இதில் மணமகனுடைய நட்சத்திரமும் மணமகளுடைய நட்சத்திரமும் இந்த கேட்டகரிக்குள்ளே இருந்துச்சுன்னா அது சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மாதிரியான நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கக்கூடிய களத்திர தோஷ வீடியோ, செவ்வாய் தோஷ வீடியோ, ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட வீடியோ, திருமணம் எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு வீடியோ, இதெல்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பொருந்தாத நட்சத்திரங்கள் அல்லது பொருத்தக்கூடாத நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக பொருத்தங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம ரஜ்ஜு பொருத்தம் பார்ப்போம், அதே மாதிரி வேதை பொருத்தம் பார்ப்போம். இந்த ரஜ்ஜு பொருத்தத்தை அனைத்து மூலநூல் ஆசிரியர்களும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரஜ்ஜு அப்படிங்கிறது கயிறு பொருத்தம், மாங்கல்யம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை அதுக்கிட்ட போய் வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ரஜ்ஜு வந்து ஒரே ரஜ்ஜுவாக இருந்தால் சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறது அனைத்து மூலநூல் ஆசிரியர்களுடைய கருத்தாக இருக்குது. அப்போ இங்கே சேர்க்கக்கூடாத நட்சத்திரங்கள் அப்படின்னு வரிசையில் எடுக்கும் பொழுது வேதை நட்சத்திரங்களும் ரஜ்ஜு நட்சத்திரங்களும் தான் முன்னிலையில் இருக்குது. இப்போ இந்த வேதையும் ரஜ்ஜுவும் கிட்டத்தட்ட ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேட்டை வேதை நட்சத்திரம், அஸ்வினியும் கேட்டையும் ஒரே ரஜ்ஜு, அதாவது கேதுவனுடைய நட்சத்திரமும் புதனுடைய நட்சத்திரமும் ஒரே ரஜ்ஜுவில் வரும், பாத ரஜ்ஜுல. அப்போ இதை தான் அவங்க சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க ரஜ்ஜு அப்படிங்கிறது ஒரே ரஜ்ஜுவாக வருது. வேதையில் எடுத்தாலும் அஸ்வினிக்கு புதன் அப்படிங்கிறது வேதையாக வருது. அதனால தான் இந்த நட்சத்திரங்களை சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதை வரிசலாக நம்ம பார்த்துட்டோம்னா, நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் இருக்கீங்கன்னா அதுக்கு சம்பந்தம் இல்லாத தொடர்பில்லாத ஒரு நட்சத்திரங்கள்லேருந்து நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்றுக்கு ஒன்று வேதை நட்சத்திரங்கள். மூணு நட்சத்திரங்களுமே சிரசு அப்படிங்கிற ரஜ்ஜில் வரக்கூடியது. அதனால் இந்த நட்சத்திரங்களுக்குள்ளேயே திருமணம் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க. திருவா மிருகசீரிட நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்குள்ளேயே மாற்றி மாற்றி பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. புதனுடைய நட்சத்திரமும் கேதுவனுடைய நட்சத்திரமும். இப்போ நீங்கள் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கீங்க அப்படின்னா கேதுவனுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. புதனுடைய நட்சத்திரத்திலிருந்து நம்ம வரன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இது ஏன்னா ரெண்டுமே பாதரச்சு, அஸ்வினிக்கு கேட்டை வேதை நட்சத்திரமாக வந்துடும். அப்போது இங்கே கேது நட்சத்திரத்தில் மணமகனோ மணமகளோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆப்போனண்ட்டில் புதனுடைய நட்சத்திரங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சேர்க்கவே வேண்டான்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நடைமுறையில் நம்ம அதை எடுத்து பிரச்சனைக்குரிய ஜாதகங்களை மட்டும் எடுத்து பார்க்கும் பொழுது அதிகமாக அடிபடுறது இந்த ரஜ்ஜு வேதை தான். சரிங்களா? அப்போ இது நம்ம கொஞ்சம் கவனம் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அடுத்ததாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடை ரஜ்ஜு. இந்த தொடை ரஜ்ஜு அப்படிங்கிறது சுக்கிரனுக்கும் சனி பகவானுக்கும் வரும். அப்போ சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் அனுசம், பூசம், உத்திரட்டாதி. சுக்கிரனுடையது பரணி, பூரம், பூராடம். அப்போ இந்த நட்சத்திரங்களுக்குள்ள இந்த நட்சத்திரங்களை சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவானுடைய நட்சத்திரங்களை சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வயிறு ரஜ்ஜு. வயிறு அப்படிங்கிறது குரு பகவானுடைய நட்சத்திரமும் சூரிய பகவானுடைய நட்சத்திரமும் வரும். அப்போ சூரிய நட்சத்திரத்துக்கு குருவினுடைய நட்சத்திரத்தை சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்டரச்சு, அதாவது கழுத்து ரச்சு. கழுத்து அப்படிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ஹஸ்தம், ரோகிணி, திருவோணம் நட்சத்திரம். ராகுவினுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயன் நட்சத்திரம். அப்போது இந்த கண்டரஜ்ஜு, கழுத்து ரஜ்ஜு சந்திரனுடைய நட்சத்திரங்கள் கொண்ட ஜாதகத்துக்கு ராகுவின் நட்சத்திரங்களை கொண்ட ஜாதகத்தை இணைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே ஒரே ரஜ்ஜுவாக வருது, வேதையில் வருது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த நட்சத்திரங்களுக்கு இந்த நட்சத்திரங்களை சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறத ரொம்பவே ஆணித்தனமாக சொல்கிறாங்க. நம்மளுடைய ஆய்வில் பிரச்சனைக்குரிய ஜாதகங்கள், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள அந்த சுமூகமான ஒரு வாழ்க்கை சூழல் இல்லாத ஜாதகங்களை எடுத்து ஆய்வு பண்ணும்போது அதிகப்படியான ஜாதகங்களில் தென்பட்ட ஒரே ஒரு விஷயம்னா இந்த ரஜ்ஜு பொருந்தாமல் இருக்கிறது, வேதை பொருந்தாமல் இருக்கிறது, இந்த நட்சத்திரங்களில் லக்னம் லக்னாதிபதி சந்திரன் நிற்கிறது. இந்த மாதிரியான ஜாதகங்களில் தான் இந்த பிரச்சனைகளை நம்மளால் பார்க்க முடியுது. அப்படிங்கிறப்போ இதுக்கு நாம் திருமணம் பொருத்தம் பார்க்குறப்போ கொஞ்சம் கவனம் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி மூலியமாக இந்த பதிவை உங்ககிட்ட வைக்கிறேன். அடுத்த முறை நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும்போதும் சரி, அல்லது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நீங்கள் வரன் தேடும் போதும் சரி, நீங்கள் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறீங்க, சூரியனுடைய நட்சத்திரமா, குருவினுடைய நட்சத்திரமா, செவ்வாயினுடைய நட்சத்திரமா, சனியினுடைய நட்சத்திரமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒத்து வராத நட்சத்திரங்கள் அதை விளக்கிட்டு மற்ற நட்சத்திரங்களை நீங்கள் பொருத்தம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.